இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
கூலி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விசைத்தறி உரிமையாளர்கள் நடத்தி வந்த தொடர் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. கோவை, திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த விசைத்தறி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த சூழலில் கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர்கள் செந்தில்பாலாஜி, வெள்ளக்கோவில் சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டதால் போராட்டம் முடிவுக்கு வந்தது.
பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவுற்றிருக்கிறது. தொடர்ந்து சிறப்பாக இந்த தொழில் நடப்பதற்கு அனைவரும் இரு தரப்பு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எந்த புகாராக இருந்தாலும் அவருடைய கவனத்துக்கு வரும் பட்சத்தில் அதை தீர்த்து வைப்பதற்கு அவர்களும் தயாராக இருக்கிறார்கள்.
கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் சோமனூர் பகுதி ரகங்களுக்கு 15% இதர ரகங்களுக்கு 10% கூலி உயர்வு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உண்ணாவிரத போராட்டத்தை வேலை நிறுத்தத்தையும் வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம். எங்களது பொதுக்குழு கூடி வேலை நிறுத்தத்தை விலக்கிக் கொள்வதாக உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் திமுக 100க்கு 100 வெற்றி பெறும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நாரணாபுரத்தில் மதுரை மண்டல திமுக மருத்துவ அணி சார்பில் சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு பாசறை கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பங்கேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக 234 தொகுதிகளிலும் 100க்கு 100 வெற்றி பெறும் என்று கூறினார். மேலும் வரக்கூடிய தேர்தலில் நாசகார சக்தியிடமிருந்து எதிர்கால தலைமுறையை மீட்க உறுதியேற்போம் எனவும் தெரிவித்தார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.